புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் 4ஆம் தேதி வருகிறது. இந்த நாள் ஒரு சாதாரண சனிக்கிழமை அல்ல. இது புரட்டாசி சனிக்கிழமை விரதமும் சனி மகாபிரதோஷமும் ஒன்று சேரும் ஒரு அரிய நிகழ்வு. இதனால் கோடி புண்ணியமும் குபேர யோகமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தளிகை இட்டு வழிபட விரும்புவோர் காலை 7:45 முதல் 8:45 வரையிலும், 10:45 முதல் 11:45 வரையிலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தளிகை போடும் வழக்கம் இல்லாதவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை 7:45 முதல் 8:45, 10:50 முதல் 11:50 அல்லது மாலை 5:30 முதல் 9:30 மணி வரையிலும் வழிபாட்டை மட்டும் செய்யலாம். இந்த நாளில் பெருமாளுக்குரிய சனிக்கிழமையும் சிவபெருமானுக்குரிய பிரதோஷ திதியும் இணைவதால் விஷ்ணுவின் அருளால் சனிதோஷம் நீங்கி சிவபெருமானின் அருளால் பாவங்கள் விலகி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த சிறப்பு மிக்க நாளில் அவரவர் வசதிக்கேற்ப தளிகை இட்டும் தளிகை இடாமலும் அல்லது யாசகமாக அரிசி பெற்று பிரசாதம் செய்தும் பெருமாளை வழிபடலாம். மன தூய்மையுடன் இந்த வழிபாட்டை செய்தால் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் நிச்சயம் வந்து சேரும். புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை பெருமாளின் ஆசிகளை பெற
மேலும் புரட்டாசி மாதத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான புராண சம்பவங்களை தெரிந்து கொள்ள சேனல் நேம்க்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவை பாருங்க.